சின்னங்கள் சட்டம், சின்னங்கள் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இதன்படி ஒரு கட்சியின் பெயர் மற்றும் சின்னம்
யாருக்கு சொந்தம் என்பதை கட்சி பிளவுபடும் போது தீர்மானிக்கிறது. இப்படி தீர்மானிப்பதற்கென்று அடிப்படை கோட்பாடுகள் மூன்று இருக்கின்றன. இந்த மூன்றுமே சென்னை உயர்நீதிமன்றம் வகுத்தது அல்ல, சுப்ரீம் கோர்ட் வகுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே சாதிக் அலி வழக்கு என்று ஒரு வழக்கு. அறுபத்தி ஒன்பது காங்கிரஸ் கட்சி பிளவின் போது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திரு சாதிக் அலி அவர்கள் போட்டது. அதிலே மூன்று விதிகளை உச்சநீதிமன்றம் வகுத்து கொடுத்திருக்கிறது. அதன்படிதான் எப்போதுமே தேர்தல் ஆணையம் கட்சி பிளவுகளின் போது தீர்மானிக்கிறது. ஒன்று, test of majority in legislature. எம்பிக்கள் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையில் யார் யார் எந்தெந்த பக்கம் இருக்கிறார்கள், எத்தனை பேர். இரண்டாவது, test of majority in party executive. கட்சியின் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களில் எத்தனை பேர் எந்த பக்கம் இருக்கிறார்கள். மூன்றாவது, ஆர்கனைசேஷனல் டெஸ்ட். கட்சியின் பொதுவான சட்டத்திட்டம், அதாவது பைலாஸ் என்று நாம் சொல்கிறோம், அமைப்பு சட்டம் மற்றும் துணை விதிகள், இவற்றின்படி அந்த கட்சி என்ன முடிவு எடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கிறது, அது சரியா தவறா. ஆனால் தேர்தல் ஆணையம் எப்போதுமே முதல் இரண்டு பரிசோதனைகளைத்தான் செய்கிறது. காரணம், அதனிடம் இருக்கின்ற விவரங்கள் அதுதான்.